ராஜா வருகிறார், ராஜா வருகிறார், தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார், இளவரசர் காண்டிபன் வருகிறார், இளவரசியார் வருகிறார்.
தாய் சுயவரத்திற்குண்டான ஏற்பாடு செய்து விட்டாயா?
ஐயா, அனைத்து நடந்து கொண்டே இருக்கின்றாங்க. பல நாட்டு இளவரசர்கள் வந்து கொண்டே இருக்காங்க. அதோ யார வராங்க ஐயா?
அப்படியா? வரட்டும் பார்க்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வாழ்க. ஆமாம், எந்த நாடு, உங்கள் பெயர் என்ன?
என்னுடைய நாடு பவளபுரி நாடு. என்னுடைய பெயர் குணாலன்.
குணாளன். ஐயா, இந்த சுரவத்தின் விளக்கம் தெரிந்துதானே வந்திருக்கிறீர்?
ஐயா தெரிந்து கொண்டுதானே வந்திருக்கின்றேன்.
சுயவரத்தின் நிபந்தனை எல்லாம் தெரிஞ்சுதானே வந்திருக்கிறீங்க.
ஆமாம்பா.
அப்படி என்றால் நீங்க நாசனத்தில் அமரலாம், ஆசனத்தில் அமரலாம்.
ஏ
ஐயா, அனைத்து நாட்டு இளவரசர்கள் வந்துட்டாங்க.
அனைவரும் வந்துவிட்டார்களா?
உண்மை
முதல் போட்டி கேள்வி போட்டி
ஆரம்பமாகலாம்.
ஆரம்பமாகட்டும்.
இப்பொழுதே கேள்வி போட்டி ஆரம்பமாகின்றது. இந்த கேள்வி போட்டியிலே அறிவுள்ளவர்கள் யாராக இருந்தாலும் கலந்து கொள்ளலாம்.
ஐயா ஐயா என்ன சொன்னீங்க?
அறிவுள்ளவர்கள், அறிவு திறமை யாரு உள்ள யாராக இருந்தாலும் இந்த போட்டியிலே கலந்து கொள்ளலாம்.
இந்த கேள்வி போட்டியிலே அறிவுள்ளவர்கள் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம்.
ஆமா.
அப்ப நானும் கலந்துக்கிறேங்க.
ஏண்டா யாரு?
ஏய், உனக்கு அந்த அளவுக்கு அறிவு இருக்குதா?
யாருங்க?
மூக்கில் ஒரு ஊத்து கூட அறிவு தானா?
அப்ப அருள் தான் சுத்திங்க நானு.
ஏய், ஆமா, நீ யாரு?
காவல்கார, ம்.
சாதாரண காவல்காரன். இந்த கேள்வி போட்டியில வெற்றி பெற்று இந்த இளவரசியை திருமணம் செய்து கொள்ளலாம் பாக்குறியா?
ஐயா, அப்படியேப்பட்ட ஆசைலாம் எனக்கு இல்லைங்க.
ஏ
அறிவுள்ளவர்கள் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம் சொன்னீங்களா? எனக்கு அறிவு இருக்குதா நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, அறிவு இருக்குதான் தெரிஞ்சுக்கணும்.
ஆமா,
அப்படி அறிவு இருக்கா இல்லையா நான் தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த கேள்வி போட்டி முதல் ஆரம்பம் என்ன தெரியுமா?
அதுதான் அதுதாங்க. கேள்வி போட்டி ஆரம்பம்.
ஆரம்பம்.
கேள்விகளை கேட்பது யார்?
கேள்வி கேட்பது நான், பதிலை சொல்வது அப்படியா?
நான் கேட்கலாம்.
கேள்வி கேட்கலாமா?
ம்.
ஆமா. உயர்வானது எது?
உயர்வானது,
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 உயர்வானது.
உயர்வானது, ஆனது ஆனது, போனது போனது.
டேய்,
என்னது ஆனது ஆனது போனது போனது?
ஆனதா போனது போனதானா போனதானா எல்லாமே? ஏ
உயர்வானது சாப்பாடு.
பாவி, சாப்பாடா?
ஆமா.
என்னடா சொல்ற? சாப்பாடா உயர்வானது?
ஏங்க தப்பா நினைக்காதீங்க.
ஏ, என்னடா விளக்கம்?
இதுக்கு விளக்கு என்னன்னு கேளுங்க. பாவம் ஒருத்தர் பத்து நாளா பட்டினியாக்குறாங்க.
பட்டியா இருக்கா?
அவனை எட்டாந்து நிக்க வச்சுட்டு அவன் எதிர்க்க மலையாட்ட சோத்து கொண்டு வச்சுட்டு உனக்கு உயர்வானது என்னன்னு கேட்டா பத்து பத்து நாளா சாப்பிட்டது என்ன சொல்லுவான்?
நிக்க வச்சு ஏ என்ன சொல்வான்?
ஆ அப்ப நான் சொன்ன சரிதான்.
சாப்பாடு தான் வேணும் கேட்பான். ஏண்டா அடிச்சா சரி, அறிவுள்ளவனா நீ?
ஆ
ஏண்டா இது தவறான பதில், தவறான பதில்.
முதல் கேள்விக்கு தவறான பதில்.
சரி, இரண்டாவது கேள்வி கேட்கின்றேன், அதற்காவது சரியான பதில் சொல்.
சரி, சரியா கேளு கேளு கேளு.
ஒளியானது எது?
ஒளியானது, ஒளியானது, ஒளியானது கிசால என்ன விளக்கு.
ஒளியானது தான். ஏண்டா எப்படி அது சரியான பதிலா?
ஏங்க திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆகி போதே, கரண்ட் வரத்துக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுன்றாங்க.
ஏ ஆமா, ஓ அப்படியா?
இருட்டே உக்காந்துருப்பியா? பக்கத்திலே கிருஷ்ணா விளக்கு இருந்தா அப்படியே கப்புனு கொளுத்திக்கலாம். கப்புனு ஒலி கொடுக்குதா இல்லையா?
ஒளி கொடுக்குது, அதுதான் ஒளியானது.
ஆ, நல்ல நேரத்துல கிட்னி வேலை செஞ்சிருப்பாரு.
இங்க இருக்கு.
ஆமா, கிட்னி இங்க
ஏண்டா மூளடா மூளடா மூளடா, அது அறிவு.
பிரெயின் இங்கயா?
ஆமா.
கிட்னி இங்கயா?
ஏண்டா இதுவும் தவறான பதில்.
சரி, மூணாவது கேள்வியாவது சரியா கேள்வி
ஏண்டா நான் சரியா கேட்கிறேன், நீ சரியா பதில் சொல்ற.
சொல்லுங்க.
மூன்றாவது கேள்வி கேட்கிறேன், அதற்காவது ஒழுங்கான பதில் சொல்லு.
ஆ, கேளு கேளு.
உலகானது எது?
உலகானந்தம்.
உலகானந்தமா?
உலகானது
ஏய், அவன் ஏன்டா இங்க வரா?
எந்த உலகானந்தம்?
அவன் எங்க வரா?
வேற கம்பெனிங்கிறானா?
அவன் போய் சேர்ந்தான்டா.
ஓயே சேர்ந்துட்டானா? அவன் பாரு தான் அமங்கலம் விடு. உலக உலகானது ஆ டேயா, உலகானது டேவா? ஓ my God.
டேய், உலகானது எது?
ஆ, உலகானது அரசு சாராயம்.
அதே எண்ணத்திலே ஏறுற.
ஏங்க உலகமே பாட்டில் தாங்க அடங்கி கிடக்குது.
எதில் அடங்கி இருக்கு?
நல்லதுக்கும் சாப்பிட்றான், கெட்டதுக்கும் சாப்பிட்றான், என்ன பேசுறான் ஏது பேசுறான்னு தெரியல. நாலு பேர் சேர்ந்து கும்பிடுனானா கம்முன்னு போய் வீட்டுல படுத்துக்கிறான்.
அதனால உலகானது ஆர் எஸ் பாக்கெட்டு.
அரசு சாராயம் இதுவும் தவறா?
இதுவும் தவறான பதில். ஒரு கேள்வி கூட ஒழுங்கான பதில் சொல்றியா நீ?
சரி விடு, நம்மளை விட யார் சொல்லிட்டு போறாங்க?
என்ன யார் சொல்றாங்க?
ஐயா, நீங்கள் கேள்விகளை நீங்கள் கேளுங்கள், நான் பதில் உரைக்கின்றேன்.
போட அப்படி.
திரா திரா தோக்குறா யாரு நீ சொல்ற?
என்ன? ஆமா.
மண்ணாதி மன்னனே மண்ணை கவிக்கு நீங்க நிக்கிறேன் இவரு சொல்றாராம். ஆ ஆ, நீ என்ன கவுறன்னு பாக்குற கேளுங்க.
டேய், நீ மண்ணை கவலாண்டா, நான் மண்ணை கவவே மாட்டேன். பார்க்கலாண்டா.
ஏண்டா போட்டியில் கலந்து கொள்ள வந்திருக்கின்றார், அவர் கேள்வி கேட்கலாம்.
கேளு.
முதல் கேள்வி, உயர்வானது எது?
ஏய் டேய், பதில் சொல்ல போகின்றேன்.
எல்லாம் ஏந்தி போயிடுவோம்ப்பா வீட்டுக்கு.
என்னடா கேள்விக்கு பதில் சொல்ல போகின்றேன்.
பதில் சொல்ல போறீங்க, சொல்லுப்பா.
உயர்வானது என்ன தெரியுமா? உயர்வானது விண்.
சபா.
ஆ,
சரியான பதில், சரியான பதில்.
நான் சொல்லலாம்னு நினைச்சேன்.
இப்ப காய வச்சுட்டாரு.
என்னப்பா புட்டாளமா வந்துச்சா?
முட்டாளம்மா அது உள்ள நீ சொல்லிட்டு.
பின்ன? ஓ அப்படியா, சரி.
இரண்டாவது கேள்வி, ஒளியானது எது?
ஏ ஏண்டா இரண்டாவது கேள்விக்கு பதில் சொல்ல போகின்றேன்.
ம் கேளு.
சொல்லட்டுமா? ஒளியானது என்ன தெரியுமா? ஒளியானது இரு கண்.
சபா, சபா. சரியான விடை.
ஓவரா பச்சுக்கிறாண்டி அம்மா.
ஆமா ஆமா.
ஆ,
ஏ ஏ
மூன்றாவது கேள்வி, உலகானது எது?
டேய், கடைசி கேள்விக்கு பதில் சொல்ல போகின்றேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னப்பா?
சுயவரத்துக்கு வந்து இல்லையா?
ஏ ஏ
மூணாவது கேள்விக்கு பதில் சொல்லிட்டாலே எனக்கு தெரியாதுன்ட்டு சாப்பிட்டு நீ பாட்டு போயினே இரு.
ஏண்டா தெரிஞ்சது தெரியாதுன்னு சொல்ல வேண்டும்?
ஆ ஆ, உலகானது
சொல்ல போறா. மூன்றாவது கேள்விக்கு பதில் சொல்ல போகின்றேன். உலகானது என்ன தெரியுமா? உலகானது பெண்.
சபா. சரியான பதில், சரியான பதில். மன்னவா, இந்த கேள்வி போட்டியிலே சரியான விடையை அளித்து வெற்றி
அமைச்சர்,
மூன்று கேள்விக்கு சரியான பதிலை சொல்லிவிட்டார்.
பெற்று விட்டார்.
முடிந்தது கேள்வி
கேள்வி போட்டி முடிந்தது. அடுத்த போட்டி வாள் போட்டி.
வால் போட்டி.
ஆகட்டும்.
நல்லா ஏமாத்தணும் மாட்டேன் சொல்லு.
தம்பி,
அண்ணா,
வாள் போட்டியிலே
நான் குடிப்பதே இல்லை அண்ணா.
நான் அவர் அருகில் இல்லை, அதனால் அவர் குடிப்பதில்லை.
இப்படியே இருந்தா நல்லா இருக்கும்.
சித்தப்பா, என் வாழ்க்கையே உங்ககிட்ட தான் சித்தப்பா இருக்குது.
என்னம்மா நான் பாக்குறேம்மா, நான் வாழ வைக்கிறேன்.
ஒரு நாளை எடுத்த பயிற்சியில சக்தி கொடுத்து
ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
சாமியா, அண்ணன் மூக்கு நீ தான் முன்ன இஷ்டாரணும்.
ஐயோ, பத்து முக்காது.
அண்ணன் பேரை நீ தான் எடுக்கணுன்ற. ஆ ஓவரா வந்து போச்சு ரவோன்னு மட்டும்
நான் பேப்பர் சாப்பா வச்சுக்கிறேன்.
கத்தி தீட்டிக்கிறியா? ஆ ஆ
ஏய், வாளின் கூர்மையை பார்த்து
கைக்கு யாருக்கு போகுது அடி? அப்புறம் சும்மா நின்னுனா அவன் கத்தி எடுத்து மூக்கல விட்டுருவான்.
பார்த்து.
உணாலா, யார் இந்த பெண்?
என்னுடைய மனைவி.
உன்னுடைய மனைவியா?
ஆமா,
திருமணம் ஆனவன் இந்த சுயவரத்தில் கலந்து கொள்ளக் கூடாது என்று தெரியாதா உனக்கு?
நீங்கள் கேட்கவில்லை, நான் அதை சொல்லவில்லை.
என்ன இது?
ஏன்
மகளே, மகளானி, என் பெயரையே கெடுத்து விட்டாயடி பாவி.
அப்பா, அப்பா,
திருமணம் நடந்தவனுக்கு மனைவி இருக்கிறார். திருமணம் ஆக மறு மரம் நீ செய்து கொண்டாயே, இது முறையாது.
அப்பா, கோவப்படாதீங்கப்பா.
பெண் என்று சொல்வதற்கு வெட்கமாக இருக்கிறது. மானம் கெட்டவளே, என் முகத்திலே விழிக்காதே, என் தந்தை என்று அழைக்காதே. உனக்கு நான் தந்தை அல்ல, நீ எனக்கு மகள் அல்ல.
அப்பா, அப்படி சொல்லாதீங்கப்பா.
எங்கேயாவது சென்று செத்து தொலை.
அப்பா, அப்பா, அமைச்சரே, நான் செய்தது தவறா?
இளவரசி, நல்லவன் என்று நான் இதுவரை நினைத்திருந்தேன். ஆனால் இப்படிப்பட்ட நாச செயலை செய்து விட்டாயே. இனி என் முகத்திலே விழிக்காதே.
அமைச்சரே, நான் சொல்வது சித்தப்பா, சித்தப்பா, நீங்களாச்சும் சொல்லுங்க சித்தப்பா.
போ.
அப்பா சொல்லாத, அப்பா சொல்லாத, அப்பா சொல்லாத.
மாமனை கூப்பிடு. என்னடா அப்பான்னு சொல்லாதுன்னா ராவா சாப்பிட்டா வயிறு எரிதான் செய்யும்.
என் வயிறு எரியுது.
அதுதான் கூல்ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடுங்க.
அமைதி.
நான் செய்தது தவறா?
உனக்கு எத்தனையோ நமக்கு இளவரசரை பார்த்திருக்கிறேன்.
வாயில
ஆனால் யார் என்று தெரியவில்லை, ஊர் பேர் தெரியாதவன் அவன் கழுத்திலே மாலை அணிவித்து அவனை மனோலாக ஏற்றுக்கொண்டாய். இன்று முதல் எங்களுக்கு நீ மகள் இல்லை.
அப்பா,
இந்த அரண்மனையிலே உனக்கு எந்தவித உரிமையும் இல்லை. என் முகத்தை விழிக்காதே. போ போ போ.
அப்படி சொல்லாதீங்க சித்தப்பா. மாணிக்கம், ஏய் மாணிக்கம், நீ யாச்சும் சொல்லுடா, நான் செய்தது தவறாடா? நீ யாச்சும் சொல்லுடா, நான் செய்தது தவறா?
ஆ யாரு யாரு
டேய், டேய்,
அது வர மாதிரியா வருது? நாய் மாதிரியா குலைக்கிறது நாயா?
நான் என்ன கோவம் வந்தா என்ன பேசுறது எனக்கே தெரியலங்க.
பின்ன
சரிண்ணா, எல்லாம் உன்னால வந்தான். என்ன மாணிக்கம்?
என் மேல கோவம்.
ஏய், ஏய், போடா, போடா. நீ பாட்டு பேசிட்டு அவர் பாட்டு பானை விட்டு
ஏய்
குணவதி, ஏ குணவதி, நேரமாகிறது, நம் நாட்டுக்கு போகலாம், வா போகலாம். ஏன் என்னுடைய வர?
ஏங்க
ஏண்டி வர?
நம்ம நாட்டுக்கு
நம்ம நாடுனா உனக்கு எனக்கு சொந்தமா? ஏய், என்னுடைய நாட்டுக்கு நான் போகிறேன், நீ ஏன் வர?
நாடு ஆமா.
ஏங்க நான் எப்போ உங்களை திருமணம் செஞ்சுக்கணும்? உங்க நாடு தானே என்னுடைய நாடு, உங்க கூட தானே நான் வரணும்.
ஏய், என்னடி சொல்ற?
ஆமாங்க.
உனக்கும் எனக்கும் திருமணம் நடந்ததா?
ஆ
அடி பாவி, என் சம்மதத்தோடு இந்த திருமணம் நடக்கவில்லை, அதனால் நீ தேவையில்லை, போடி.
வாக்கா அக்கா.
என்னடி?
திருமணம் ஆகிவிட்டது.
ஏய்
நான் எப்படி உங்களுக்கு மனைவி, அது போன்று அவளும் உங்களுக்கு மனைவி தானே.
ஏய்
ஆமாக்கா.
நீங்க இருக்கிற இடம் அவளுக்கு சொர்க்கம்.
ஏய்
ஆக நம்மோட வரட்டுங்க.
அக்கா சொல்றது உண்மைதான் ஐயா. சவுக்கு மரம் ஏழை எடுத்துட்டு மரத்தெல்லாம் வச்சுக்கின்னு மெல்லார மட்டும் கீ விட்டு போனா வேஸ்டா போடாதான்.
ஏண்டா
எப்படியாவது வண்டி வச்சாவது கட்டிமாங்க ஐயா மெல்லார.
நான் என்ன சவுக்கு மேலாரா? நான்
ஏய், சரி சரி குணவதி, உனக்கு சம்மதம் தானே?
உங்க அத்தால பேசாத சனி நான் கம்முடா.
சம்மதம் தாங்க.
சரி வாடி.
அப்படியா
ஆ போ போ.
நீ ஏன் வர?
ஆ நம்ம நாடு.
நீ ஏன்டா வர? நம்ம நாடுனா ஏண்டா உனக்கு என்ன எழுதிய வச்சுக்குது நம்ம நாடுன்ற? என்னுடைய நாட்டுக்கு நாங்க போறோம், நீ வரக்கூடாதுடா.
அம்மா இல்லாத நான் இருக்க மாட்டேன் ஐயா. அம்மா எங்க இருப்பாங்களோ அங்கதான் நானும் இருப்பேங்க.
அதனால
அதனால வேணான்னு சொல்லாதீங்க ஐயா. கா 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 கா
டேய் டேய் டேய்
அக்கா, சின்னஞ்சிறு வயசுல இருந்து அவன் தான்க்கா என்னை தூக்கி வச்சிருந்தான்.
என்ன என்ன?
சொல்லுக்கா.
இருந்தாலும் அவனை பார்த்தா பாவமா இருக்குங்க.
ஆ
சரி, சின்ன சின்ன வயதுல இருந்து அவனோடு அவன் தூக்கி வச்சு, நீ தூக்கி வச்சிருந்தடா.
ஆமா
ஓ, குழந்தைய வச்சிருந்திருக்க.
ஆமா ஆமா ஆமாங்க.
சரி சரி, அப்ப என்ன நீ வரப்போறியா? சரி வாங்க, நம்ம போலாம்.
போ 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 சொல்ல மாட்டேன் போ.